கண்ணால மயக்கிறிய சம கட்டையா, உன்னால ஜாஞ்சி முட்டை வாழ மாட்டையா, இட்டு போனாலே முட்டி கட்டையா, அழகில நீதானே வண்ண மயிலா, எனக்கு உனக்கும் என்ன பொருத்தம் ஒன்று சேர்ந்தாலே. கண்ணால மயக்கிறிய சம கட்டையா, உன்னால ஜாஞ்சி முட்டை வாழ மாட்டையா, இட்டு போனாலே முட்டி கட்டையா, அழகில நீதானே வண்ண மயிலா, எனக்கு உனக்கும் என்ன பொருத்தம் ஒன்று சேர்ந்தாலே.
நிக்கிறீங்க.
நிக்கிறிய கிக்கி பிடிக்கி வைக்கிறிய நீதான் சூப்பர் ஃபிகரா.
என்ன போல பெண்ணரசி இங்க யாரும் இல்லை, என்ன போல பாட்டு பாட ஆளு யாரும் இல்லை.
உன்னை போல பெண்ணருக்கு இங்க யாரும் இல்லை, என்ன போல பாட்டு பாட ஆளு யாரும் இல்லை. உன்னை போல பெண்ணருக்கு இங்க யாரும் இல்லை, என்ன போல பாட்டு பாட ஆளு யாரும் இல்லை.
அழகான
கண்ணால மயக்கிறிய சம கட்டையா, உன்னால ஜாஞ்சி முட்டை வாழ மாட்டையா, இட்டு போனாலே முட்டி கட்டையா, அழகில நீதானே வண்ண மயிலா.
போடு போடு குத்த சர்வே
ஏய்
நான் வைக்கிறேம்மா, நான் வைக்கிறேம்மா.
இறங்கி வந்து கைத்துல வச்சுனா தெரிய போகுது.
என்னடா வைக்கிறேன்? வைக்காதடா. ஏய் அப்படி தெளிவா சொல்றா மூதேவி.
வணக்கத்தை வைக்கிறேன். என் வாயில் தான் போலாத
ஏய்
ஓ அம்மா போடு.
போறாதுமா.
கூடாது.
ஆ ஆ ஓ தாய்லாந்து தாய்லாந்து சமாசை மூணு 10.
அப்படி தெளிவா சொல்றா மூதேவி. ஏண்டா
நாளா கொடு.
ஏன்னா இங்க போனா ஆர்மி பஸ் ஸ்டாண்டுக்கு போவேன்.
அதிகமா போச்சு குமார.
அம்மா
ஏண்டானா
உன் வேலை அவங்க செய்ய சொல்லாத. நீ செய்யற பாரு தலை பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு நாளைக்கு ஒரு வியாபாரம் பண்றியம்மா.
என்ன வேலை? என்ன வியாபாரம்?
சப்பட்டா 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 சப்பட்டா.
என்னடா நான் அந்த வேலை செய்யறேன்.
ஏம்மா நீ அந்த வேலை சரியா இல்லையா?
யார்? நானடா நானடா.
10 ரூபாய்க்கு சப்பட்டா,
என்னடா என்ன சாப்பிட்டா
10 ரூபாய்க்கு சப்பட்டா. அட சப்போட்டா வைக்கிறேம்மா.
மூதேவி?
அது மட்டுமா பண்ற?
10 ரூபாய்க்கு பால் சப்போட்டா.
அதம்மா நீ பால் சப்போட்டா.
பால் சப்போட்டா.
அதே வாயில வரல வைக்காத.
ஏய் விரல் வைக்கிறேன், பெரிய காலை வைக்க உனக்கு.
அது மட்டுமா பண்ற? அது மட்டும் வியாபாரம் என்ன வியாபாரம் பண்றமா நீ?
வேற என்ன வியாபாரம்டா? என்ன வியாபாரம்?
குஞ்சு மரப்பே.
குஞ்சு மரப்பா.
ஏய் ஜாஜி ரெடி.
எதுடா உடடா?
என்ன முடியா?
ஏண்டா, இங்க வாடா, இங்க வாடா, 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 வாடா.
என்னம்மா?
ஏண்டா?
ஓ.
நான் அடிக்கிறேன், கோவம் கொள்ள வேண்டாம்.
நான் கோவப்பட மாட்டேன்.
ஏன்னா நீ யாரு?
யாரும்மா?
நல்லவன், வல்லவன்.
ஏய்.
ஆ. சரியான சூறாய படிகால.
சூறாய படிக்க எப்ப சூறாய பண்ணலாம்னு பாத்துக்கிறான்.
யார்?
நீ மட்டும் உள்ள போய் பாத்துட்டியா?
ஏண்டா, நான் யாரை பார்க்க வேண்டும்?
யாரம்மா?
யாரை பார்க்க வேண்டும்?
யாரா?
என்னுடைய அப்பாவை.